அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் கொலை மாதிரியான ஒரு வழக்குல ஒரு வழக்கறிஞர் வந்து ஆஜராகணும் அப்படின்னா தன்னுடைய குடும்பம், புள்ள, பொண்டாட்டி எல்லாம் மறந்துட்டு நான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்காக நிப்பேன் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் இதை மாதிரி வழக்குல ஆஜராக முடியும். அவ்வளவு பிரச்சனை, உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இந்த அஜித்குமார் வழக்குல ஆஜராயிருந்த வழக்கறிஞர் தான் கார்த்திக் ராஜா. இப்போ அவருடைய உயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆபத்து அப்படிங்கிறது வந்து போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவல் எல்லாமே இந்த கார்த்திக் ராஜா வழக்கறிஞர் இருக்காருல்ல, அவரு தரப்புல இருந்தே வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, வாகனத்தை ஏத்தி காரை விட்டு இவரை கொலை பண்ணுவதற்கான முயற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனா அதுல இருந்து இவரு ஒரு நல்வாய்ப்பா தப்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மடப்புரம் காளி கோவில் இருக்குல்ல, அங்க வந்து இன்னொரு நபர் வந்து கார்த்திக் ராஜா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவரு திருபுவனம் டு இந்த மடப்புரம் போற ரோட்ல வந்து ஏதோ வேற காரணங்களுக்காக அந்த கோவில்ல வேலை பார்க்கக்கூடிய நிர்வாகி அந்த கார்த்திக் ராஜா நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு கார் வந்து அவரை வந்து வேகமா வந்து மோதி இருக்கு. மோதினதுக்கு அப்புறம் உள்ள இருந்த அந்த கூலிப்படை கூட்டம் வந்து இறங்கி வந்து பார்த்துட்டு, ஐயோ இது வந்து அந்த கார்த்திக் ராஜா கிடையாதுடா அப்படின்லாம் சொல்லிட்டு அங்க ஒரு தப்பான நபரை வந்து இதை மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, வேற ஒரு நபருக்காக பணம் வாங்கியிருப்பாங்க, பட் இங்க ஒரு தப்பான நபரை இடிச்சிட்டாங்க அப்படின்னா அங்க ஒரு சலசலப்பு ஏற்படும்ல, அத மாதிரி சலசலப்பு ஏற்பட்டு அந்த கூட்டம் வந்து திரும்ப கார்ல ஏறி உட்காந்து அவரை எதுவுமே பார்க்காம அங்க இருந்து கிளம்பி போயிருக்கு. இத அது ரோடு, மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால அங்க வந்து நிறைய பேர் வந்தவங்க போனவங்களாம் வந்து இவங்க பேசுறதெல்லாம் நின்னு வாட்ச் பண்ணிருக்காங்க. அங்க அந்த கார்த்திக் ராஜா இது அந்த நபர் கிடையாதா அப்படின்னு அந்த கூலிப்படை பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்தது கூலிப்படை தானே, இத மாதிரி தப்பா செஞ்சுட்டா சலசலப்பு போடுறது, ஏய் ஒன்னாலதான்டா இவன் இவன் இல்லடா அவன் அப்படின்னு சண்டை போடுறது நடக்கும்ல. சோ அத மாதிரி அந்த கூலிப்படை அங்க இருந்து கிளம்பி போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த வழக்கறிஞர் அவர்களுக்கு, வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு அந்த விஷயத்தை தேடி பாக்குறப்போ, இது இந்த வழக்கறிஞர் கார்த்திக் ராஜாவுக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச், அதுல மாறி ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் தப்பு அந்த கூலிப்படைக்குள்ள நடந்து இந்த நபரை வந்து தட்டி தூக்கி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கறிஞரை இத மாதிரி கொல்ல முயற்சி நடக்குது அப்படின்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு விஷயம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த கார்த்திக் ராஜா அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்த வெளியில சொன்னாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம், அஜித்குமாரோடைய போஸ்ட்மார்ட்டம் நடந்தது இல்ல, அப்போ இந்த கார்த்திக் ராஜா அவர்களும் உள்ள வந்து இந்த அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞராக உள்ள இருந்தாங்க. அப்போ அதை வீடியோ ஷூட் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது அவசியம். அப்போ அந்த வீடியோ ஷூட் பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சரியா பண்ணல, அதாவது பேட்டரி லோ ஆயிடுச்சு, ஏதோ கேமராவில பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த சரியா அந்த உடற்கூராய்வை வந்து முழுசா வீடியோ கவர் பண்ணக்கூடாது, அஜித்குமார் உடம்புல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை, அடி ஏற்பட்டிருக்கு, அடிச்சிருக்காங்க, என்னென்ன சித்திரவதையெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கவர் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னென்னமோ டிராமா போட்டிருக்காங்க. அப்போ இந்த கார்த்திக் ராஜா வந்து தன்னுடைய மொபைல்ல வந்து, நீங்க கேமராவில எடுக்கலன்னா என்ன, நான் என்னுடைய மொபைல்ல எடுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அப்போ அதையுமே அங்க இருந்த கூட்டம் வந்து தடுத்து நிறுத்தி, ஏன்னா அங்க இருக்கக்கூடியது பலம் வாய்ந்த கூட்டமா இருக்கும். அப்போ இந்த வழக்கு வந்து தமிழ்நாட்டு காவல்துறையிட்ட தான் இருந்தது. ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் செய்ய முடியும். ஒரு வழக்கறிஞரா இந்த கார்த்திக் ராஜாவால அங்க எதுவுமே செய்ய முடியாத போயிருக்கு. முழுசா அந்த உடற்கூராய்வு அப்படிங்கிறது வீடியோ அப்படிங்கிறது எடுக்கப்படல. இவங்க ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா அது இவ்வளவு நடந்திருக்கா, பின்னாடி வந்து காவல்துறை இதை மறைக்கிறதுக்காக என்னென்ன முயற்சிகள் பண்ணிருக்கு அப்படிங்கறதெல்லாம் கேட்கறதுக்கு நமக்கு ஷாக்கா இருக்கு. அந்த வழக்கறிஞர் கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. இது இந்த கொல்ல முயற்சி அப்படிங்கிறது ரீசெண்டா நடந்தது, பட் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்திலே நடந்தது. இது போக என்ன விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த அஜித்குமாருடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட அஜித்குமார் இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்ல, அங்க இருக்கக்கூடிய சமூக நலம் அந்த கூட்டத்துல வச்சு ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது, பணம் கொடுத்துடுறோம், நீங்க வந்து இதை அமைதியா கொண்டு போயிடுங்க, உங்க பையனோட உடலை வந்து உடனடியா எரிச்சிருங்க அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு சொன்னோம்ல, அது வந்து பேச்சுவார்த்தை கிடையாதுங்க, மிரட்டி இருக்காங்க. அஜித்குமாரோடைய அம்மாவையும் அவங்க தம்பி நவீன்குமாரையும், அஜித்குமாரோட தம்பி நவீன்குமாரையும் வச்சு அந்த மண்டபத்துல வச்சு மிரட்டி இருக்காங்க. நீங்க இந்த உடலை இப்ப உடனே எரிக்கணும், ஏன்னா எரிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் கிடையாது, எதுவும் கிடையாது, பிரச்சனை பாதி பிரச்சனை 75% வந்து அந்த உடல் எரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா போதிய ஆதாரங்கள் எடுக்கப்படாம அந்த கேஸ்ல இருந்து இந்த காவலர்கள் எல்லாமே தப்பிச்சிடலாம். சோ அதுக்காக உடனடியா அந்த உடலை எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் அம்மாவுக்கு அந்த அழுத்தம் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இது போக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா உன் மேல கஞ்சா வழக்கு போட்டுருவேன், நீ வந்து கஞ்சா வித்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கஞ்சா வழக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகனை இழந்து ஒரு அம்மா வாடிட்டு இருக்காங்க, ஒரு பெண். அவங்க கிட்ட போயிட்டு ஆறுதல், நீங்க ஆறுதல் சொல்லனா கூட பரவாயில்ல, இந்த அதை சொல்ல மாட்டீங்க நீங்க, ஆனா உன் மேல கஞ்சா வழக்கு போட்டுருவோம், உன் மகனை உன் உடம்ப வந்து சீக்கிரம் வாங்கி எரிச்சிரு அப்படின்னு இந்த காவல்துறை சொல்லியிருக்கு. அதுல திமுக நபர்களும் வந்து அந்த பஞ்சாயத்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. இன்னும் இந்த வழக்குல இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, சாட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் இந்த சதீஸ்வரன் வீடியோ எடுத்த நபர், அஜித்குமாரோட சித்தி அப்படின்னு நிறைய பேர் இதுல சாட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்கள மிரட்டுற வேலை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குங்க. எப்படி சொல்லி மிரட்டுறாங்க? அதான் சிபிஐ கிட்ட கேஸ் இருக்கு. என்ன சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னா, சிபிஐ இது சம்பந்தமா குற்றப்பத்திரிகை எல்லாத்தையுமே தாக்கல் பண்ணிட்டு கோர்ட்ல வந்து ஒப்படைச்சிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை நடக்குது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாமே நாங்க தான் இந்த ஏரியாவில் இருப்போம். அதாவது நாங்கன்னா காவல்துறை, நாங்க தான் இந்த ஏரியாவில் இருப்போம், எங்க கண்ட்ரோல்ல தான் நீங்க எப்பயா இருந்தாலும் இருந்தாகணும். ஊரை காலி பண்ணிட்டு போயிட முடியாது இல்ல. இந்த வழக்குக்காக இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட சாட்சிகள் எல்லாம் அந்த ஊரை காலி பண்ணி போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 குடும்பம் போகணும். அவ்வளவு பேர் வந்து சாட்சி சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் இந்த காவல்துறை வந்து கூப்பிட்டு வச்சு மிரட்டுறது. நீ இப்ப சிபிஐ என்ன வேணாலும் சொன்னதா இருக்கட்டும், நாளைக்கு நீ நீதிமன்றத்துக்கு வர அப்படின்னா நீ பிறர் சாட்சியா மாறிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக இந்த வழக்குல சம்பந்தமே இல்லாத திமுக நபர் மகேந்திரன் அப்படின்னு பேர் சொல்றாங்க. இவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த கிரைம் சீனுக்குள்ள இவர் எங்கேயுமே வந்தது கிடையாது. பட் இவர் இப்ப தன்னை இந்த வழக்குக்குள்ள நானும் இருக்கேன், எனக்கு இதை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதை மாதிரியான ஒரு தகவலை இப்ப கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, அதாவது அஜித்குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த அஜித்குமாரை அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டு இருக்காரு. உடனே நமக்கு கேள்வி வரலாம், என்னப்பா ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் அஜித்குமார் அந்த காவலர்கள் தான் அடிச்சு கொன்னாங்க அப்படிங்கிறது, இவரு வந்து சொல்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த வழக்கோட தன்மை அப்படிங்கிறது அந்த குழப்பம் இருக்குல்ல. ஏன்னா நீதிமன்றம் எப்பொழுதுமே ஆதாரத்தின் அடிப்படையில யார் யார் என்ன சாட்சிகள் சொல்றாங்க எல்லாத்தையும் அவன் பொய் சொல்றான் அப்படின்னு நமக்கு தெரியும், மீடியாவுக்கு தெரியும். ஆனா நீதிமன்றம் அவன் பொய் சொல்றானா உண்மையை சொல்றானா அப்படின்னு ஆதாரம் கேட்கும். சோ அப்படி இந்த மகேந்திரன் இத மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வைக்கிறாரு, அஜித்குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அடிச்சு கொன்னுட்டாங்க, இந்த காரணத்துக்காக தான் அடிச்சு கொன்னாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு எடுத்து வைக்கிறார் அப்படின்னா இந்த கேஸ் இன்னும் குழப்ப நிலைக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, உண்மை ஜெயிக்கணும் அப்படின்னா தான் இங்க ஆதாரம் வேணும், பெரிய பெரிய ஆதாரங்கள் வேணும், ரொம்ப விஷயங்கள் அதுக்கான வேலை அப்படிங்கிறது மெனக்கடல் அப்படிங்கிறது ரொம்ப வேணும். இதே பொய் ஜெயிக்கணும் அப்படின்னா அப்படியே குழப்பத்தை கிரியேட் பண்ணாவே போதும். இந்த வழக்கு அப்படிங்கிறது அப்படி இப்படி இதை மாதிரி ஒரு குழப்பம் வருதுன்னா இன்னும் 2-3 மாசம் நீதிமன்றத்தை தள்ளி போகும், அப்படி தள்ளி போகும், இப்படி தள்ளி போகும். அதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து நீர்த்து போயிடும். அந்த காவலர்கள் 5 பேர் இப்போ கைதாகி உள்ள இருக்காங்கல்ல, அவங்க வெளியில வந்துருவாங்க. இந்த உயரதிகாரிகள் யாரு அப்படின்னு தெரியாம போயிடும். அந்த டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்கல்ல, அவருக்கு திரும்ப வேலை கிடைச்சிரும், எல்லாமே நார்மல் ஆயிடும். இது குழம்பிட்டே இருந்தது அப்படின்னா ஒரு 5-6 மாசத்துல எல்லாருமே நார்மல் ஆகி அவங்கவுங்க திரும்ப அவங்களுடைய பழைய பொசிஷனுக்கு போய் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத தொடங்கிடுவாங்க. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறது இந்த அஜித்குமாருடைய குடும்பமும் அவங்க அம்மாவுமா தான் இருப்பாங்க. இதை ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த வழக்குல இவ்வளவு விஷயங்கள் வந்து பிகைண்ட் the screen நடந்துட்டு இருக்கு. நம்ம வெளியில பாக்குறது நிக்கிதா, சிபிஐ, யார் அந்த உயர் அதிகாரி, யார் அந்த மந்திரி அப்படிங்கிற விஷயத்த இந்த சிபிஐ கண்டுபிடிப்பாங்களா, கேஸ் திரும்ப வந்து மதுரை உயர்நீதிமன்றத்துல எப்போ விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற விஷயத்த மட்டுமே நம்ம பார்த்து ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்கு. இந்த வழக்குல அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அந்த உயர் அதிகாரிகள் கைது செய்யப்படணும்னு ஒரு கோபம் இருக்கு, அதை நோக்கியே ஓடிட்டு இருக்கோம். பட் பிகைண்ட் the ஸ்கிரீன்ல காவல்துறை இவ்வளவு வேலைகளை செஞ்சிருக்காங்க, கடந்த காலங்கள்ல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இந்த அளவுக்கு இறங்கி வேலைகள் நடத்தப்படுது காவல்துறை தரப்புல இருந்தும், இல்ல அந்த மந்திரி தரப்புல இருந்தோ, இல்ல அந்த விவிஐபி தரப்புல இருந்தோ இவ்வளவு வேலைகள் நடத்தப்படுது அப்படின்னா இந்த கேஸோட கிராவிட்டி அப்படிங்கிறது இன்னும் இதை தாண்டி நாம வெளியில பாக்குற இவ்வளவு நாள் கேள்விப்படுற இந்த விஷயங்களை தாண்டி ஏதோ இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால 100% புரிஞ்சிக்க முடியுது. பட் அது என்ன அப்படிங்கிறத சில லிங்க் அப்படிங்கிறத சில லீடு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இது வந்து 200ல இருந்து 300 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட அந்த பண விவகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் அதை முழுசா இங்க உறுதி செய்ய வேண்டியது அப்படின்னா நம்ம சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல தான் உறுதி செஞ்சு என்ன அப்படின்னு சொல்லணும். பட் டைம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. செப்டம்பர் 23ஆம் தேதி திரும்ப இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரணைக்கு வரும். அதுக்குள்ள இந்த சிபிஐ என்ன விசாரணை செஞ்சு என்னத்தை வெளிக்கொண்டு வர போறாங்க, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். முக்கியமான டெவலப்மெண்ட் ஏதாவது இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி ஏதாவது முக்கியமான விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் கண்டிப்பா வந்து சொல்லுவேன். அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அப்பப்போ உங்களுக்கு தகவல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு தான் இருப்பேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களுங்க, அது வந்து எதுவா வேணாலும் இருக்கலாம், சமூகம் சார்ந்து இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்து இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.